Tamil ma'am, Tamil ma'am, துணைக்கால் சேர்க்காம எழுதுனா அது மிஸ்டேக்கா மேம்? அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களே. ஏய், தமிழ் மேம் இன்னைக்கு நமக்கு துணைக்கால் பற்றி சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காங்கடா. ஆமாம் செல்லக்குட்டீஸ், துணைக்கால் என்றது ஒரு துணை எழுத்து. இது இன்னொரு எழுத்தோட சேர்ந்து தான் வரும். துணைக்கால் சேர்த்து எழுதும் பொழுது அந்த வார்த்தையோட பொருளே மாறுபட்டு போயிடும். அதனால துணைக்கால் சேர்க்க வேண்டிய இடத்துல கட்டாயம் சேர்க்கணும். அதை பற்றி பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இந்த பையன் கையில் கல் வச்சிருக்கான், ஸ்டோன். இப்போ கா பக்கத்தில் துணைக்கால் சேர்த்தா அது கால் அப்படின்னு ஆயிடுது. கால்னா லெக். அடுத்து மலை. மலைனா நமக்கு தெரியும், மவுண்டைன். இப்போ மா பக்கத்தில் துணைக்கால் சேர்த்தா மாலை. இந்த பொண்ணோட கழுத்துல பாருங்க, அழகா பூ மாலை போட்டிருக்கா இல்லையா? அடுத்து பாருங்க, இந்த பொண்ணு அழகா காட்டுல நடந்துட்டு வரா. காடுனா வனம். வா பக்கத்துல துணைக்கால் சேர்த்தா வானம். ஸ்கையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வானம்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, இந்த குழந்தை அழகா தன்னுடைய கைகளை காமிக்கிறா. கைக்கு இன்னொரு பேர் கரம். இப்ப கா பக்கத்துல துணைக்கால் சேர்த்தா ஆ காரம். ரொம்ப ஸ்பைசியா இருக்குல்ல? அடுத்து பாருங்க, இந்த பூனைக்குட்டிக்கு அடிபட்டுருச்சு. அதனால அந்த அடிப்பட்ட இடம் தழும்பா மாறிடுச்சு. அந்த தழும்புக்கு பேரு தான் வடு. அந்த தழும்புக்கு பேர் என்னது? வடு. இப்போ வா பக்கத்துல துணைக்கால் சேருங்க. அந்த அடிப்பட்டதால எல்லாரும் வாடி போயிருக்காங்க. அதுதான் வாடு. இப்போ இந்த பையன் பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கான். பலம், நான் ஒரு பலசாலின்னு சொல்றான். அடுத்து அவன் எது மேல நிக்கிறான்? பாலத்து மேல நிக்கிறான். பாலம்னா பிரிட்ஜ். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த பொண்ணோட வாயில இருக்கிறது பல். ஓகேவா? இந்த பல்லு பக்கத்துல பா பக்கத்துல துணைக்கால் சேர்த்தா பால் அப்படின்னு மாறிடும். அடுத்து பாருங்க, இவங்க அம்மா மடி மேல படுத்திருக்காங்க. அம்மா மடின்னா நமக்கும் ரொம்ப பிடிக்கும் தானே? இப்போ மா பக்கத்துல துணைக்கால் சேர்த்தா மாடி. நம்ம மாடி ஏறி மேல போலாமா?